ஓகேவா? என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க நேற்று மாபெரும் முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போராட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு மால்வாய் கிராமத்தில் மாபெரும் சாலை மறியல் நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக சாதிய வன்கொடுமை நடந்தேறி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மால்வாயில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலத்திலிருந்து மலம் நீர் சாக்கடை கலந்த கழிவு நீரை வந்து தலித் பகுதிகளில் ஆதிக்கத்தின் வன்மத்தோடு திருப்பி விடும் வந்து மக்களை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இது போல மலம் கழித்தல், சாக்கடை நீரை வந்து தெருவு பக்கம் விடுறதையும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதியை வந்து சரிவர சீர் பண்ணாமல் இருப்பதையும், கிட்டத்தட்ட அரசுக்கு சொந்தமான, சர்க்காருக்கு சொந்தமான, இந்து அறநிலைக்கு சொந்தமான கோவில்களில் ஒரு சாதியத்திற்கு எடுத்துக்கொண்டு தாழ்த்தப்பட்டவரை பறையர்களுக்கு இங்கு என்ன இடம், கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொல்வது நியாயமில்லை. அது அரசு சொத்து. அரசு சொத்து வந்து அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும் சொந்தம். யார் வேணாலும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். இதை வந்து வன்மையாக விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கண்டிக்கிறேன். இன்று காலை பத்து மணி அளவில் பீஸ்டாக் லால்குடி தாசில்தார் அலுவலகத்தில் பீஸ்டாக் நடைபெற உள்ளது. அந்த பகுதியின் சார்ந்த தோழர் அனைவரும் கலந்து கொண்டு மால்வாய் மக்களின் தொடர் பிரச்சனையை வெற்றியாக்கி இரு தரப்பினருக்கும் சமாதானமான அடிப்படையில் பிரச்சனைகளை தீர்வு செய்து கொடுக்குமாறு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.